அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே நேரத்தில் உருவாகக்கூடிய இரண்டு ராஜ யோகங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட குறிப்பிட்ட இந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்கள் தங்களுடைய ராசியும் இருக்க பெறுகிறதா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிடத்தின்படி நவ கிரகங்களினுடைய ராசி மாற்றங்கள் மட்டும் இல்லாம கிரக சேர்க்கைகளால உருவாகக்கூடிய யோகங்களும் மனித வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. இப்படிப்பட்ட யோகங்கள் அவ்வப்போது உருவாகி அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே சிறப்பான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அந்த வகையில கிரகங்களினுடைய இளவரசனாக கருதப்படக்கூடிய புதன் தற்போது கடக ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி அசுரர்களின் குருவாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் கடக ராசிக்குள்ள நுழைய போகிறார். இதனால கடக ராசியின் சுக்கிரன் மற்றும் புதனின் சேர்க்கையால லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் வந்து உருவாக இருக்கிறது. அதே நேரத்துல செவ்வாய் மற்றும் சனி பகவானின் நிலையால நவபஞ்சம ராஜயோகமும் உருவாக இருக்கிறது. இப்படி இந்த இரு ராஜ யோகங்களும் ஒரே நேரத்துல சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகங்களினுடைய தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே தென்படும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜ யோகங்களால அதிர்ஷ்டம் பிரகாசித்து நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. தற்போது ஆகஸ்ட் மாதத்துல ஒரே வேளையில நிகழக்கூடிய லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் மற்றும் நவபஞ்சம ராஜயோகங்களால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதிலும் குறிப்பா இந்த மூன்று ராசிக்காரர்களை நாம சொல்லலாம். இந்த மூன்று ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவுல யோகத்தை அனுபவிக்க போறாங்க. அதுல நாம முதல்ல பார்க்க போற ராசி துலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே நேரத்துல உருவாகக்கூடிய லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் மற்றும் நவபஞ்சம ராஜயோகங்களால தொழில் ரீதியாக சிறப்பாக அமையப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் முன்னேற்றம் அடையும், வளர்ச்சி அடைவதோடு உங்களுடைய தொழிலோ அல்லது வியாபாரமோ பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டிப்பு லாபத்தை தரக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டம் பல்வேறு வகைகளில் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க.
நீண்ட காலமாக நீங்கள் வேலை தேடி கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னும் போது இந்த நேரத்தில் நீங்கள் சிறு முயற்சிகளை மேற்கொண்டாலும், கடுகளவு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதிலும் நீங்கள் விரும்பிய வேலை வாய்ப்பு நல்ல சம்பளத்துடன் உங்களுக்கு ஏற்றவாறு, உங்களுடைய திறமைக்கும் கல்விக்கும் ஏற்றவாறு தகுந்த வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால் இந்த நேரத்தை தவற விடாம வேலை இல்லாதவர்கள் இந்த நேரத்தை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நிச்சயம் தங்களுக்கு வேலை கிடைக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் நீங்க கூட்டு தொழில் செய்யறவங்க அப்படின்னா ரெட்டிப்பு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. ஒவ்வொரு வேலைகளையுமே வெற்றி கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். தந்தையுடனான உறவு வலுவாகவே இருக்க பெறுங்க. பணி புரிபவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னும் சொல்லலாம். உத்தியோகத்துல எதிர்பாராத பல நற்பலன்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்க பெறுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நீங்க எதிர்பாராத அனுகூலங்கள் தங்களுக்கு கிடைக்க பெறலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து பணவரவு வருவதற்கு உண்டான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்க பெறுகிறது. இந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு விஷயத்துல ஈடுபட்டாலும் அதுல வெற்றி வாகை சூடுவதற்குண்டான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துல இந்த இரண்டு ராஜ யோகங்களும் அதிக அளவுல உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கும்பராசி. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரே வேளையில உருவாகும் லட்சுமி நாராயண ராஜயோகம் மற்றும் நவபஞ்சம ராஜயோகங்களால வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீதிமன்ற வழக்குகள்ல தீர்ப்புகள் வந்து சாதகமாக இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. மறைமுக எதிரிகளை எதிர்கொண்டு சிறப்பாகவே வெல்வீங்க அப்படின்னு சொல்லலாம். பணிபுரிபவர்களுக்கு வருமானத்துல நல்ல ஆதாரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. புதிய பொறுப்புகள் தங்களுக்கு வழங்கப்படலாம். அதே மாதிரி வாய்ப்பும் தங்களுக்கு அதிகபட்சமாக ஏற்படும். அதே போல நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு விஷயத்துல ஈடுபட்டாலும் அதுல ரெட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் ரீதியாக நல்ல நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்கொள்ள வே எதிர்கொள்வீங்க அப்படின்னும் சொல்லலாங்க. நீங்க உங்களுடைய உத்தியோகம் சார்ந்து பல அதிர்ஷ்ட பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த நேரத்துல கூடுதலாகவே இருக்க பெறுகிறது. மேலும் கூட்டு தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க, சிறு தொழில் செய்கிறவங்க முதல் பெரிய தொழில் வியாபாரம் செய்பவர்கள் வரைக்கும் இந்த காலம் அமோகமான காலகட்டம் அப்படின்னும் சொல்லலாம். வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தையும் சாதகமான நிலைகளையும் தங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது. மேலும் இந்த காலத்துல உங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடைவதோடு மட்டும் இல்லாம குடும்பத்துல அதீத நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. குடும்பத்திலையும் நல்ல நல்ல மாற்றங்களை சாதகமான நிலைகளை நீங்க எதிர்கொள்வீங்க அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துல இந்த காலம் தங்களுக்கு பல்வேறு வகைகள்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அடுத்து நாம பார்க்க போற ராசி கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு ஒரே நேரத்துல உருவாகக்கூடிய லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் மற்றும் நவ பஞ்சம ராஜயோகங்களால அதிர்ஷ்டம் பிரகாசிக்க பெற போகிறது. இந்த ஆளுமையில பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் தங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் சமுதாயத்தில் ஏற்படுவதோடு தங்களுடைய குடும்பத்திலையும் ஏற்படலாம். நீங்க சொல்வதை தான் மற்றவர்கள் கேட்டு பின்பற்றி நடப்பாங்க. அந்த அளவுக்கு தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது மதிப்பு மரியாதை கூட போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த போகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பேச்சு திறமை அதிகரிக்கும், புத்திசாலித்தனம் வெளிப்படும், புத்தி கூர்மையுடன் செயல்படுவீங்க. இதன் காரணமா எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக மட்டுமே செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. எதிர்பாராத வகையில நிதி நன்மைகள் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. நிறைய பணத்தை தங்களால சேமிக்கவும் முடியும். வேலைகள்ல நல்ல வெற்றியுடன் லாபமும் கிடைக்க பெறுவீங்க. அதே போல இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்த்த பண வரவு எதிர்பாராத இடத்துல இருந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம் எல்லாமே கிடைக்க பெறுங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் சொத்து சுகம் சேருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மூதாதையர்களினுடைய சொத்துக்கள் கைக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்க பெறுகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாக செய்யும். நீங்க உங்களுடைய வாழ்வாதாரத்துல அதிகப்படியான முன்னேற்றத்தை அடைய பெற போகிறீங்க. வங்கி இருப்பு கணிசமாக உயர ஆரம்பிக்கும். மேலும் நீங்க உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல எந்த முயற்சிகள்ல ஈடுபட்டாலும் அது உடனுக்குடன் வெற்றியை தரக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுபவ ரீதியான பாடங்களை கொடுப்பதோடு மகிழ்ச்சிகரமான காலங்களையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலம் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை தங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.